Jioவோட ஒரு மாதத்துக்கும் குறைவான Validity உள்ள குட்டி recharge plans என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் இந்த வீடியோவில் வந்து ஒரு plan வந்து recharge பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவாகுது, மேலும் ஒரு மாதத்துக்கு எவ்வளோ செலவாகும் முதற்கொண்டு எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போக முன்னாடி ஒரே லைக் கொடுத்துருங்க. அப்படி Jio சிம் வச்சிருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலிஸ்க்கு மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல நூற்றி பத்தொம்பது ரூபா அப்படிங்கிற ஒரு prepaid plan இருக்குது. இந்த பிளானுக்கு பதினாலு நாள் Validity வருது. இந்த பிளானை recharge பண்ணால் ஒரு நாளைக்கு ஆகக்கூடிய செலவு அப்படின்னு சொல்லி கணக்கு பண்ணி பார்த்தோம்னா எட்டு ரூபா ஐம்பது பைசா வருது. அதே ஒரு மாதத்துக்குன்னு பார்க்கும்போது இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா வருது. மற்றபடி தினமும் one point five G B data தராங்க. மொத்த Validity வச்சு கணக்கு பண்ணி பார்க்கும்போது இருபத்தோரு ஜிபி டோட்டல் டேட்டா கிடைக்குது. இது இப்போ அன்லிமிட்டெட் வாய்ஸ், தினமும் நூறு எஸ்எம்எஸ், Jio ஆப்ஸ்க்கான சப்ஸ்கிரிப்ஷன் நமக்கு ஃப்ரீயாக தராங்க. அடுத்தபடியாக நூற்றி நாற்பத்தொம்போது ரூபா அப்படிங்கிற ஒரு prepaid plan இருக்கு. இந்த பிளானுக்கு இருபது நாள் Validity தராங்க. இந்த plan நம்ம recharge பண்ணும்போது ஒரு நாளைக்கு ஆகக்கூடிய செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு ரூபா நாற்பத்தஞ்சு பைசா வருது. ஒரு மாதம் அப்படி பார்க்கும்போது இரநூத்தி இருபத்தி மூணு ரூபா ஐம்பது பைசா செலவாகுது. மேலும் தினமும் ஒன் ஜிபி டேட்டா தராங்க. Validity வச்சு கணக்கு பண்ணி பார்க்கும்போது நமக்கு இருபது ஜிபி டேட்டா மொத்தமாக தராங்க. இது போக அன்லிமிட்டெட் வாய்ஸ், தினமும் நூறு எஸ்எம்எஸ், Jio ஆப்ஸ்க்கான பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்குது. அடுத்தபடியாக நூற்றி எழுபத்தி ஒம்பது அப்படிங்கிற ஒரு prepaid plan இருக்கு. இந்த பிளானுக்கு இருபத்தி நாலு நாள் Validity வருது. இந்த பிளானுக்கு நமக்கு ஒரு நாள் ஆகிற செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு ரூபா நாற்பத்தாறு பைசா செலவாகுது. அதே ஒரு மாதம் அப்படின்னு கணக்கு பண்ணி பார்க்கும்போது இரநூத்தி இருபத்தி மூணு ரூபா எழுபத்தஞ்சு பைசா செலவாகுது. மேலும் தினமும் ஒன் ஜிபி டேட்டா தராங்க. மொத்த Validity வச்சு கணக்கு பண்ணி பார்க்கும்போது இருபத்தி நாலு ஜிபி டேட்டா கிடைக்குது. இது போக அன்லிமிட்டெட் வாய்ஸ், தினமும் நூறு எஸ்எம்எஸ், Jio ஆப்ஸ்க்கான சப்ஸ்கிரிப்ஷன் நமக்கு ஃப்ரீயாக தராங்க. அடுத்தபடியாக நூற்றி தொண்ணூத்தொம்போது அப்படிங்கிற ஒரு prepaid plan இருக்கு. இந்த பிளானுக்கு நமக்கு இருபத்தி மூணு நாள் Validity வருது. மேலும் இந்த பிளானை recharge பண்ணும்போது நமக்கு ஒரு நாளைக்கு ஆகக்கூடிய செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா அறுபத்தஞ்சு பைசா செலவாகுது. அதே ஒரு மாதம் கணக்கு பண்ணி பார்க்கும்போது இரநூத்தி ஐம்பத்தொம்போது ரூபா ஐம்பத்தி ஏழு பைசா செலவாகுது. மேலும் தினமும் one point five G B data தராங்க. மொத்த Validity வச்சு கணக்கு பண்ணி பார்க்கும்போது நமக்கு முப்பத்தி நாலு புள்ளி அஞ்சு ஜிபி டேட்டா டோட்டலாக கிடைக்குது. இது போக அன்லிமிட்டட் வாய்ஸ், தினமும் நூறு எஸ்எம்எஸ், Jio ஆப்ஸ்க்கான சப்ஸ்கிரிப்ஷன் நமக்கு ஃப்ரீயாக தராங்க. அடுத்தபடியாக இரநூத்தி நாற்பத்தொம்போது அப்படிங்கிற ஒரு prepaid plan இருக்கு. இந்த பிளானுக்கு இருபத்தி மூணு நாள் Validity வருது. ஒரு நாளைக்கு இதோட செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து ரூபா எண்பத்தி மூணு பைசா செலவாகுது. ஒரு மாதம் அப்படி கணக்கு பண்ணி பார்க்கும்போது முந்நூற்றி இருபத்தி நாலு ரூபா எழுபத்தெட்டு பைசா செலவாகுது. மேலும் தினமும் டூ ஜிபி டேட்டா தராங்க. மொத்த Validity வச்சு பார்க்கும்போது நாற்பத்தாறு ஜிபி டேட்டா கிடைக்குது. இது போக அன்லிமிட்டெட் வாய்ஸ், தினமும் நூறு எஸ்எம்எஸ், Jio ஆப்ஸ்க்கான சப்ஸ்கிரிப்ஷன் நமக்கு ஃப்ரீயாக தராங்க. ஸோ இதுதான் Jioவோட ஒரு மாதத்துக்கும் குறைவான குட்டி recharge பிளான்ஸாக இருக்குது. ஸோ நீங்கள் இந்த பிளானில் எந்த எந்த plan பெஸ்ட் அப்படிங்கிற நினைக்கிறீங்க அப்படிங்கிற கீழே கமெண்ட் செக்ஷன் மெசேஜ் பண்ணுங்க. மேலும் எந்தெந்த பிளானில் எவ்வளோ செலவு பண்ணுறீங்க அப்படி முதல் கொண்டு நீங்கள் டீட்டெயிலாக பார்த்துருப்பீங்க. ஸோ வீடியோ பிடிச்சா ஒரே லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. நானும் டெக் இன் தமிழுக்காக மற்ற வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.